வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருக்கிற ஒரு சிலர் நமக்கு நல்லதும் நினைப்பாங்க, ஒரு சிலர் கெட்டதும் நினைப்பாங்க. இதுல யார் நமக்கு நல்லது நினைக்கிறாங்க, யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னே நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. முதல்ல உங்க கூடவே இருக்கிற உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற அந்த நெகட்டிவ் பர்சன் அவங்கள உங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் நீங்க தள்ளி வைக்கணும். அப்படி இல்லையா நீங்க தள்ளி வந்துடணும். அப்படி இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கிறத யாராலையும் மாத்த முடியாது. முதல்ல நீங்க தவிர்க்க வேண்டிய முதல் வகையான மனுஷங்க யாருன்னு கேட்டீங்கன்னா உப்பு மூட்டை மனிதர்கள். சோ கேக்குறதுக்கு உங்களுக்கு காமெடியா இருக்கலாங்க. இந்த மாதிரியான மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றலை, நம்மளுடைய திறமைய, நம்மளுடைய நேரத்தை வீணாக்க கூடிய ஒரு மனுஷங்க. சோ இவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட சுச்சுவேஷனை எதுவுமே அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நம்ம கிட்ட இருந்து அவங்களுடைய தேவைக்காக மட்டும் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. சோ நம்ம கிட்ட இருந்து எந்த விஷயத்த புடுங்கிட்டு போலாம் அப்படிங்கறத மட்டுமே குறிக்கோளா இருப்பாங்க. சுருக்கமா சொல்ல போனா உங்ககிட்ட இருக்கிற பொருள், உங்களுடைய ஆற்றல், நேரம் அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை எல்லாத்தையுமே சுரண்டிக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனுஷங்க. இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில இருந்து கண்டிப்பா நீங்க கொஞ்சம் தள்ளிதான் இருக்கணும். ரெண்டாவது வகை யாருன்னா கொசு மனிதர்கள். கொசு அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க. கொசு எப்படி நம்மளோட ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு போகுதோ அதே மாதிரி இந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளோட மனசுல நம்மளுடைய எண்ணத்துல நெகட்டிவ் தாட் எல்லாம் கொண்டு வந்து விதைப்பாங்க. சோ நெகட்டிவ் தாட்டை மட்டும் விதை விதைக்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாத்தையும் அவங்க கேதர் பண்ணிக்குவாங்க, அவங்க எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. சோ அவங்க கிட்ட நமக்கு கொடுக்கறதுக்கான நல்ல விஷயம் ஒண்ணு கூட இருக்காது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய மனுஷங்க. இவங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க விலக்கி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. மூணாவது ஆதிக்க மனிதர்கள். சோ இந்த மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதுமே தன்னை தானே பெருமையா பேசிக்கிறது. நாளா அப்படி, நீலா வேஸ்ட் அப்படின்னு நம்மளை மட்டம் தட்டி அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மனுஷங்க. இவங்க நமக்கு தெரியாதனமா ஒரு ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, சின்னதா ஒரு ஹெல்ப். அந்த ஒரு சின்ன உதவியை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் நம்மள மட்டம் தட்டணும், நம்மள வந்து ஆதிக்கம் படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. சோ இவங்க என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய சுதந்திரத்தை கூட அவங்க கையில எடுத்துக்குவாங்க. சோ நம்மளுடைய சுதந்திரத்தை அவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு நம்மள ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மனுஷங்க. தயவு செஞ்சு இவங்க கிட்ட எல்லாம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விலகி இருக்கிறது தான் நல்லது. கடைசி வரைக்கும் நீங்க அவங்களுக்கு அடிமையாதான் வாழணும். சோ தயவு செஞ்சு இவங்க கிட்ட இருந்து நீங்க வெளியில வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். அடுத்ததா நாலாவது என்னன்னா முதலை மனிதர்கள். சோ இவங்கெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதுமே உண்மையான அன்பு, நோக்கம், பாசம் இது எதுவுமே கிடையாது. தேவைக்காக நம்ம கிட்ட வந்து பாசாங்கு போடக்கூடிய ஒரு மனுஷங்க. இவங்க என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல நம்ம கிட்ட ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்குவாங்க. ரகசியம்னா ஒண்ணும் கிடையாதுங்க, நம்ம மனசுல இருக்கக்கூடிய வெளியில சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நல்லவங்க மாதிரி பேசி அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. கடைசியில நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வர டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரகசியம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம அவங்க கிட்ட யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லியிருப்போம், அதை வெளியில விட்டுருவாங்க. வெளியில விட்டு அதை சொல்லி அதை இன்னும் கொஞ்சம் பிரச்சனைப்படுத்தி அதுல சந்தோஷப்படக்கூடிய மனுஷங்க இவங்க தான் முதலை மனிதர்கள். இவங்ககிட்ட பாசாங்கு பொய்யான நடிப்பு தான் இருக்குமே தவிர உண்மையான பாசம் என்னைக்குமே இருக்காது. சோ இவங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததா பச்சோந்தி மனிதர்கள். சோ பச்சோந்தி எப்படி நிறம் மாறுதோ அதே மாதிரி இந்த மனுஷங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்குவாங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு கூட நம்ம கூட போட்டி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனுஷங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கெட்ட எண்ணத்தோட ஒரு நெகட்டிவ் தாட்டோடையே தான் என்னைக்குமே நம்ம கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்களை கேதர் பண்ணிக்குவாங்க. சோ அவங்க நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கறத கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ இவன் நல்ல வழிக்கு போறானா அப்படிங்கறத கண்குத்தி பாம்பு மாதிரி நம்மள வந்து பாத்துக்கிட்டே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சோ இவங்க இவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நாம ஜெயிக்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு, நாம வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா கூட அந்த வெற்றியை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. சோ இவனா எப்படி ஜெயிச்சான், இல்ல இல்ல இது நீ பெருசா ஒன்னும் சாதிக்கல, இது உனக்கு ஏதோ லக்குல வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து ஒரு நெகட்டிவ் தாட் உருவாக்கிடுவாங்க. சோ இவங்க என்னைக்குமே நாம சின்னதா ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்பையே பெருசுபடுத்தி பேசுவாங்களே தவிர நாம வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஜெயிச்சோம் அப்படிங்கறதெல்லாம் அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. சோ இவங்க என்னைக்குமே ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. சோ என்னைக்குமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கறத அவங்க பார்க்கவே மாட்டாங்க. நாம சந்தோஷமா இருந்தாவே அவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் அசந்தா நாம ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி நம்மளையே ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க போயிடுவாங்க. சோ கடைசி வரைக்கும் நாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். இந்த மாதிரியான மனுஷங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. அடுத்ததா கனவு கொள்ளையர்கள். சோ கனவு கொள்ளையர்கள்னா ஒண்ணும் கொள்ளையடிக்கிறவங்களாம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலன்னு ஒரு சில லட்சியங்கள், கனவுகள்லாம் இருக்கும். அந்த கனவுகளை இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாராட்ட மாட்டாங்க. சோ ஒண்ணும் பெருசா நமக்காக அவங்க எதுவும் செய்ய தேவையில்ல. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கனவுகளை எப்படி கலைக்கணும், இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு லட்சியமா அப்படின்னு ரொம்ப அலட்சியப்படுத்துறது, நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க. சோ நீங்க எப்படா விழுவீங்க, உங்களை பார்த்து எப்படா சிரிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. அதே மாதிரி இவங்க எப்போதுமே எதிர்மறையான எண்ணத்தை மட்டுமே நமக்கு நம்மளுக்கு வந்து உருவாக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் செய்யாத, இது உனக்கு தேவையா அப்படின்னு நம்ம கிட்ட பேசுறப்ப எப்பயுமே நெகட்டிவான வார்த்தைகளையே பேசி நம்மளுடைய கனவுகளை கலைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு என்னைக்குமே இவங்க தீர்வே சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த பிரச்சனைகளை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தி அதை வந்து நம்ம வந்து நம்ம மனசை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்பட்டு குளிர் காயக்கூடிய ஒரு மனுஷங்க. சோ இவங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க கொஞ்சம் விலக்கி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அடுத்ததா குப்பை மனிதர்கள். குப்பை மனிதர்கள்னா ஒண்ணும் கிடையாதுங்க, குப்பை மாதிரி எங்கேயோ இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம தலையில கட்டுறது. ஒரு சிலர் அப்படியும் இருப்பாங்கங்க. யாருக்கு என்ன நடந்தாலும் அதை வந்து நம்ம கிட்ட சொல்றது, தேவையில்லாத விஷயங்களை நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்றது, தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம கிட்ட இழுத்து விடுறது, இந்த மாதிரியான மனுஷங்க. இவங்க என்னைக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்மறையான விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் இதை மட்டும்தான் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே என்னைக்குமே குப்பையா தான் இருக்கும். சோ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா என்னைக்குமே நெகட்டிவ் தாட், அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா குப்பை மாதிரி தான், அந்த மாதிரியான மனுஷங்க தான். சோ அதே மாதிரி அதோட விட மாட்டாங்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களோட கான்பிடென்ட்டை உடைச்சி உங்களுடைய ஊக்கத்தை கெடுத்து உங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஏதாவது ஒரு தகவலை உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சோ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய இதயத்தை நொறுக்கி நம்மளை கஷ்டப்பட வச்சு அதுல சந்தோஷப்படக்கூடிய மனுஷங்க. இவங்கெல்லாம் உண்மையாவே குப்பை மனுஷங்க தான். இந்த மாதிரியான மனுஷங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க விலக்கி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. சோ உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இப்ப நான் சொன்ன இது எல்லா கேட்டகரியான மனுஷங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க பண்ணுன கஷ்டங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. சோ இதுக்கு மேலையும் அந்த மாதிரி நீங்க அனுபவிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாது. நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்தையும் நீ ஒரு தடவை நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஆமா இல்ல இவங்க நமக்கு இப்படித்தான் பண்ணிருக்காங்க, அவங்க நமக்கு இப்படிதான் பண்ணிருக்காங்க, சோ அவங்க நமக்கு நல்லவங்களா இல்ல நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா அப்படிங்கறத முதல்ல யோசிச்சு பாருங்க. யோசிச்சுட்டு அவங்க உங்களுக்கு நல்லதே பண்ணலங்கிறதுக்கு அப்புறம் நீங்க ஏன் அவங்களுக்காக விட்டு கொடுத்து போகணும், ஏன் நீங்க அவங்கள விட்டு விலகி வரக்கூடாதுன்னு யோசிங்க. சோ நீங்க விலகி வரணும் அப்படின்னா அவங்கள விட்டுட்டு வந்துடுறதெல்லாம் கிடையாது. சோ ஒரு சில உறவுகள் ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க. அவங்கள உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்க தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பீங்க. சோ அவங்களெல்லாம் வந்து நீங்க விட்டுட்டு விலகி வரணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சோ அது அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து காது கொடுத்து கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காதீங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடாதீங்க, இந்த காதுல வாங்கவே வாங்காதீங்க. சோ இவங்களுடைய வார்த்தைகளெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அவாய்ட் பண்ணாதான் முடியும் நம்மளால. சோ நம்மளால அதெல்லாம் கேட்காம இருக்கவும் முடியாது. ஒரு சில நேரங்கள் அவங்க சொல்றதெல்லாம் சோ என்னடா இப்படி பேசுறாங்களே அப்படின்னு நமக்கு ஒரு டைம் வந்து நம்மளுக்கு கோவமாவும் வரும். சோ ஆனா இந்த மாதிரி மனுஷங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம காது கொடுத்து கேட்காம இருந்தாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில அந்த மனுஷங்களை நாம தவிர்த்துட்டதா தான் அர்த்தம். சோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.